காலேஸ்வரி பேசுகிறாங்க நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறது ஆவணி மாதம் பலன்கள் கடகராசி மற்றும் கடகலக்கணக்காரர்களுக்கு எந்த மாதிரியாக நடைபெற போகுதுன்றத நம்ம பார்க்கலாங்க கடகராசி கடகளக்கணக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கும்போது மிக அற்புதமான மாதமாக இருக்கும் நினைத்த காரியம் கைகூடும் அதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தன்மையும் அதனால் நல்ல ஒரு அமைப்பும் இருக்குன்னு சொல்லலாம் குடும்ப உறவுகளால் மேன்மையும் தாயின் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் இணக்கத்தையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அதோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் கம்யூனிகேஷன் ரீதியான வருமானம் அலைச்சலுடன் கூடிய வருமானம் சார்ந்த விஷயத்துக்கு ஃபேவரபிளான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்றது தான் மற்ற ரீதியான ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லை இடமாக இருக்கட்டும் வாகனமாக இருக்கட்டும் இல்லை விற்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்கும் சேல் ஆகலைன்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக அது சேல் ஆகக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருந்தாலும் இப்போ நிவர்த்தியாகி சரியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் பொதுவாகவே கடகராசி கடகலக்கணக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீர் சார்ந்த தொந்தரவுகள் வர

குலதெய்வ அனுகிரகம் இருக்குது அப்படிங்கறதோட நினைத்த காரியம் நடைபெறுங்கிறது ஹைலைட்டாகவே ஹைலைட்டாவே இருக்குங்க அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய வேலைகள் ரீதியாக லாபகரமான ஒரு அமைப்பை கூடுதலாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமா உண்டு வேலை ரீதியாக மாறணும்னு இருக்கிறவங்க கிடைத்ததற்கு பின் மாற்றம் செய்வது நல்லது இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய பரஸ்பர அன்பில் சிறு தொந்தரவுகள் வந்து போகக்கூடிய தன்மை இருப்பதால் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும் எதிர்பாராத தனலாபம் யோகம் உண்டு அதே மாதிரி ஒருவரை சந்திக்கிற ரீதியான செயல்பாடுகள் தடையாகும் தாமதமாகும் ஆனால் வெற்றிகரமாக முடித்துக் கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க பங்காளி உறவுகளிடையே மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்த அமைப்பு இருக்கும் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா தந்தை உறவுகள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு ஒரு மன கசப்புகள் வருவதும் மறைவதுமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும் ஆன்மீக ரீதியான பயணங்களை மேற்கொள்வதற்கு சாதகமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் மேல் படிப்பு ஆராய்ச்சி சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நல்ல சேகப்பட்டான மாதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கலாம் மதிப்பு மரியாதை கௌரவம் இதை சார்ந்த விஷயங்கள் கூடுதலாகவும் நன்மை பயவிக்கக்கூடிய தன்மையும் உண்டு பண்ணக்கூடியவங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல வரவேற்பும் அவர்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு சேவிங் சார்ந்த விஷயங்கள் கூடுதலாகவே இருக்கும் தொழில் ரீதியான வருமானத்தை நீங்கள் சுபவிரையும் ரீதியாகவும் ஒரு அசட் ரீதியான ஒரு செயல்பாடு மாற்ற அமைப்பை கொடுக்கக்கூடிய முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் மூத்த உறவுகள் ரீதியாக உங்களுக்கு நல்ல இணக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் உருவாகும் அதே மாதிரி இளைய சகோதர ரீதியான ஒரு அமைப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய தன்மைகள் நன்றாக இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு சற்று அலைச்சல் உண்டு கண்டிப்பாக ஆனாலும் அந்த அலைச்சல் ஆதாயமான அலைச்சலாக மாற்றி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லைன்றதுதான் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபகரமான நாளாக இருக்கும் பணப்புழக்கம் சார்ந்த ஒரு மாற்றத்தை கட்டாயம் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு கலைத்துறை மற்றும் கமிஷன் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இரட்டிப்பான கமிஷன் ரீதியான வரவுக்கு உண்டான அமைப்பு உண்டு காதல் விருப்பம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது கைகூடக்கூடிய தன்மையும் மனமை மகிழ்வான மாதமாக இருக்கும் அப்படின்றது தான் இரண்டாவதாக குரு பார்வை இருப்பதனால இந்த கோச்சார ரீதியாக இந்த மாதம் காதல் திருமணத்தில் முடியக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டுங்க ஸோ உங்களுடைய விருப்பத்தை உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களிடம் தெரிவிக்கும் போது சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே கடக ராசிக்கு அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் தான் அப்போ நிலை இல்லாத மனம் அடுத்தடுத்து அடுத்துன்னு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் மெடிடேஷன் எப்பவுமே உங்களுக்கு நல்ல ஒரு பயனை அளிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் ஸோ இந்த மாதம் அப்படிங்கும்போது குலதெய்வம்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் உங்களுக்கு குரு பகவான்னு சொல்லக்கூடிய அது கிரகமும் சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் இருப்பதால் அதே மாதிரி பாத அதாவது அந்த தீமையும் சரிசமமாக நடக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கறது தான் இதுவரை தடைப்பட்ட செயல்கள் சாதகத்தை கொடுக்கிற ஒரு மாதம் அப்படின்னா இந்த மாதத்தை நம்ம சொல்லலாங்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி